முக்கியமான கேள்வி சகோதரர்களே. இரவுல இமாமோட பள்ளிவாசல்ல நம்ம தொழுகிறோம், வித்ருடைய தொழுகையையும் தொழுது விடுகிறோம், அப்படித்தானே? ஓர் இரவுல இரண்டு withr என்பது கிடையாது. ஓர் இரவுல வந்து ரெண்டு தடவை withr தொழுவது கிடையாது. இப்போ நாங்கள் இங்கே withr தொழுது விட்டால் அப்போ பிறகு வித்ருக்கு பிறகு தொழலாமா என்றால் சகோதரர்களை, withr தொழுகையை இறுதி தொழுகையாக வைத்துக்கொள்வது சிறந்தது. withr தொழுகையை இறுதி தொழுகையாக வைத்துக்கொள்வது சிறந்தது, ஆனால் கடமை அல்ல. அடுத்து ரெண்டாவது விஷயம், withr தொழுது விட்டால் வேறு தொழுகைகள் தொழக்கூடாது என்பது ஹராமும் அல்ல. withr தொழுதுட்டோம், அதனால இனி வேற எந்த சுன்னத்தும் என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது என்பது ஹராமும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் withr தொழுத பிறகும் இரண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுததாக ஹதீஸ்ல இருக்குது. ஆனால் எப்பயும் இல்லை, எப்பயும் நபி அவங்க அப்படி செஞ்சதில்லை. அதாவது சில காரியங்களை நபி அவங்க செய்வாங்க, அதுக்கு உலமாக்கள் பேர் வைப்பாங்கன்னா ஜவாசுல் பயான் என்று, இப்படியும் செய்வது ஆகும் என்பதை காட்டுவதற்காக. அப்போ ஆகும் என்பதை காட்டுவதற்காக நபி என்ன செஞ்சுக்கிறாங்க, பிறகும் தொழுது காட்டிருக்கிறார். ஆனால் எது சிறந்தது வாயால் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வித்திர இரவினுடைய கடைசி தொழுகையாக ஆக்கிக்கொள்ளுங்கள். சரி, இப்போ இங்கே இமாமோடு நாங்கள் சேர்ந்து தொழுதுட்டோம்டா பிறகு தொழலாமா என்றால் தொழலாம். சரி, ஒருவர் withr தொழுகையைத்தான் கடைசியாக வைக்க விரும்புகிறாரா என்றால் அப்போ என்ன செய்வது? அதுக்கு உலமாக்கள் சொல்கிறாங்க என்ன, இமாம் வித்ருல கடைசி ரக்காத்துக்கு சலாம் கொடுத்த பிறகு நீங்கள் எலும்பி ஒரு ரக்கா தொழுவுங்க. நீங்கள் எலும்பி என்ன செய்யுங்க, ஒரு ரக்காத்தா தொழுது அதை ரெண்டு ரக்காத்தா ஆக்கிருங்க. அதை ரெண்டு ரக்காத்தா என்ன செய்யுங்க, நீங்கள் ஆக்குங்கள். அப்போ நீங்கள் withr தொழல. இப்போ நீங்கள் என்ன செய்யலை, withr தொழல. என்ன செய்யலாம், கடைசியில் இரவுடைய பிந்திய பகுதியில் நீங்கள் withr தொழலாம். சரி, அப்படி சொல்ல விரும்பல ஒருத்தர், இமாமோடே சேர்ந்து இமாம் இமாமே ஃபாலோ பண்ணி அவரோடே ஆரம்பித்த மாதிரி அவரோடே சலாம் கொடுப்போம்னு சொல்லி ஒருவர் என்ன செய்கிறாரு, வித்திரையும் இமாமோடே தொழுது முடித்து விட்டார். சரி, இரவுட பிந்திய பகுதியில் தொழ நினைக்கிறார் என்றால் தொழலாமா என்றால் தடை கிடையாது, தொழலாம். மார்க்கத்தில் தொழ அனுமதி உண்டு.